துவார் கிராமத்தில் பாரம்பரியமிக்க மஞ்சுவிரட்டு, பதிமூன்று பேர் காயம்.
என்னப்பா பண்றீங்க? இங்க உட்கார்ந்து பாக்குறது நம்ம ஐயா, அதனால பார்க்கணும்னு வீரத்தை நிலைநாட்டக்கூடிய அளவிற்கு உங்களுடைய
அந்த கலர் சட்டையெல்லாம் வெளியே இருப்பா.
கருப்பு சட்டை வெளியேறியா?
ஒரு டாடா ஏஸ் உள்ள வாங்க, போலீஸ் டாடா ஏஸ். தம்பி ரொம்ப தூரம் வெளியில வந்து மாடு பிடிக்க மாட்டாங்க.
சிறப்பான மாடு எங்களுடைய மண்ணின் மைந்தன் அமர பெருமை தம்பி.
இந்த பச்சை
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள துவார் கிராமத்தில் அருள் பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ வள்ளிலிங்கம் திருக்கோவிலில் அபிஷேக ஆராதனை விழாவை முன்னிட்டு மாபெரும் மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. முன்னதாக கிராமத்தார்கள் கோவில்களில் வழிபாடு நடத்திவிட்டு அங்கிருந்து மேளதாளத்துடன் ஆலவட்டத்தோடு புறப்பட்டு மஞ்சுவிரட்டு தொழுவை வந்தடைந்தனர். அங்கு தொழு வழிபாட்டுக்கு பிறகு முதலாவதாக ஊர் கோவில் காளை அவிழ்த்து விடப்பட்டது. தொடர்ந்து சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, ராமநாதபுரம், திருச்சி போன்ற பல்வேறு பகுதிகளில் இருந்து கொண்டுவரப்பட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட காளைகள் தொழுவில் இருந்து அவிழ்த்து விடப்பட்டன. ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீரர்கள் தொழுவில் இருந்து வெளியேறிய காளைகளை அடக்க முற்பட்டன. மன்னிக்கவும், ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீரர்கள் தொழுவில் இருந்து வெளியேறிய காளைகளை அடக்க முற்பட்டனர். இதில் சீறி பாய்ந்து சென்ற காளைகள் பல வீரர்களை பந்தாடியது. சில காளைகளின் திமிலை பிடித்து வீரர்கள் அடக்கினர். பிடிபடாமல் சென்ற காளைகளின் உரிமையாளர்களுக்கும் மாடுகளை பிடித்த வீரர்களுக்கும் கிராமத்தின் சார்பாக சில்வர் பாத்திரம், துண்டுகள் பரிசுகளாக வழங்கப்பட்டன. மேலும் கட்டுமாடுகளாக வயல் வெளிகளில் ஆங்காங்கே அவிழ்த்து விடப்பட்டன. காளைகள் முட்டியதில் பதிமூன்று பேர் காயமுற்றனர். அவர்களுக்கு உடனடியாக மஞ்சு விரட்டு திடலில் அமைக்கப்பட்டிருந்த மருத்துவ முகாமில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதில் இரண்டு பேர் மேல் சிகிச்சைக்காக பொன்னமராவதி அரசு மருத்துவமனைக்கு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வாகனம் மூலம் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன், தொழிலதிபர் துவார் சந்திரசேகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் சீறி பாய்ந்து ஓடிய காளைகளின் வீரத்தையும் அதன் திமிலை பிடித்து அடக்கிய வீரர்களின் தீரத்தையும் பெண்கள், குழந்தைகள், கிராமத்து மக்கள் என ஆயிரக்கணக்கானோர் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை கிராம மக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
பின்னாடி நிக்காத, வண்டி பின்னாடி வண்டி வருது. பின்னாடி வா. வரமாவே போட்டு அப்படியே போட்டு. திருவாரி நீங்க முன்னாடி இருக்க டாடா வச்சுலாம் போர்டு வண்டி இருக்குது. என்ன?
மாடு வருது தம்பி, மாடு என்ன போறா? அந்த டாடா எடுத்துங்க, அவனை எடுத்துங்க. அது சிவப்பு மாடு எடுங்க. மாடு வருது. ஏய், பின்னாடி மாடு வருது. ஓரமா ஓடு, ஓரமா போடா. மாடு வருது.